நான் ரிஸ்க் எடுக்க தயாரில்ல என ருத்ரேஷிடம் கூறிவிட்டு முன்னேறினாள். அவள் வார்த்தைகளில் சத்தமாக சிரித்த ருத்ரேஷ், ஏ மாதங்கி, உயிர் மேல அவ்வளோ ஆசையா என கேட்டபடி தன் செருப்பை ஓரமாக கழற்றிவிட்டு கோயிலுக்குள் காலெடுத்து வைத்தான். அதில் மாதங்கியின் நடை தடைப்பட, என்றும் நினைவில் கொள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது, காரல் மார்க்சின் வார்த்தைகள் இது என அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். அது அவனுக்குள் ஒரு புது உத்வேகத்தை உண்டாக்கியிருந்தது. தன் தோட்டத்து கிணற்றடியில் மது குடித்துவிட்டு தள்ளாடியபடி அமர்ந்திருந்தார் வேலாயுதம். அவரை தேடி வந்த வேலையாளும் விசுவாசியுமான ராமையா அவரை கைத்தாங்கலாக பற்ற முயல அவனை உதறி தள்ளியவர், இந்த ஊர்ல எவனாச்சும் அந்த கண்ணகி அம்மனை மதிச்சானாடா, அம்புட்டு பேசினாங்க, ஆனா உங்க ஐயா அப்படி இல்லை, பூமிக்குள்ள இம்புட்டு நாளா கஷ்டப்பட்ட அம்மனை ஃப்ளைட் ஏத்தி அமெரிக்கா அனுப்பி வச்சிருக்கேன்டா என்று போதையின் பிடியில் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருந்தார்.